Vetri Duraisamy எங்கே போனாலும் என்கிட்டேருந்து தான் சினிமாவை கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவார். ஆனால் உண்மையில் நான் தான் அவர்கிட்டேருந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன். saidai duraisamy அவர்களுடைய மகன் திரு vetri duraisamy பற்றி இப்படி சொல்லியிருக்கிறது பிரபல இயக்குனர் Vetrimaran.
வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம். நிறைய பேர்
என்னுடைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மன வலிமையோடு.
என்கிட்ட தான் சினிமா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். உண்மையில் சொல்லணும்னா நான் தான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்.
அண்மையில் காலமான வெற்றி துரைசாமியுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. அதில் பேசும்போது தான் ஒரு வித கலக்கத்தோட Vetrimaran இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். அதிமுகவுடைய முதல் சென்னை மேயர் அப்படின்னு திரு சைதை துரைசாமியை சொல்லலாம். 2011 முதல் 2016 வரை சென்னை மாநகர மேயராக இருந்தவர். அவருடைய ஒரே மகன்தான் vetri duraisamy, 45 வயது. இவர் அப்பாவோட சேர்ந்து அவர் நடத்திட்டு வந்த மனிதநேயம் IAS academy, அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம், அப்புறம் வந்து குரூப் 1 இந்த எக்ஸாமுக்கெலாம் இலவச பயிற்சி மையத்தை திரு saidai duraisamy நடத்திட்டு வந்தார். அவரோட சேர்ந்து திரு வெற்றி துரைசாமியும் அந்த பணிகளை கவனிச்சுட்டு வந்தார். அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு சிறந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர், அதாவது வன விலங்குகளை மிகச்சிறப்பாக படம் பிடிக்கக்கூடியவர். அங்கேயே போய் அவருக்கு சினிமா மீதும் வந்து பெரிய ஆர்வம் இருந்தது. அதனால் இயக்குனர் Vetrimaran கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து அதன் பிறகு என்றாவது ஒரு நாள் அப்படின்னு ஒரு படத்தையும் இயக்கியிருக்கிறாரு. விதார்த்து, ரம்யா நம்பீசன் இவங்கெல்லாம் நடித்த அந்த படம் 43 சர்வதேச விருதுகளை ஜெயிச்சிருக்குது. vetri duraisamy வந்து இந்த மாதத்தோட தொடக்கத்தில் ஹிமாச்சல பிரதேசத்துக்கு போயிருந்தார். அதுக்கு சில காரணங்கள் சொல்கிறாங்க. அதாவது அடுத்த படத்துக்கான லொக்கேஷன் பார்க்கறதுக்காக போயிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஃபோட்டோகிராஃபிக்காக போயிருந்தார் அப்படிங்கிறாங்க. மல்டி பர்பஸாக கூட அவர் போயிருந்திருக்கலாம். ஒரு காரணத்துக்காக இல்லாமல் 2-3 காரணங்களுக்காக, சுற்றுலாவுக்காக கூட போயிருக்கலாம். 4ஆம் தேதி ஹிமாச்சல பிரதேசத்தில் ஒரு காரை ஹையர் பண்ணிட்டு வெற்றி துரைசாமியும் அவருடைய நண்பரும் போகிறாங்க. டிரைவர் வந்து வண்டியை ஓட்டிட்டு வர்றாரு. அந்த டிரைவர் வந்து ஒரு லோக்கல் ஆள் தான். அவருக்கு வந்து அந்த ரூட்லாம் ரொம்ப நல்லா தெரியும். ஆனாலும் கூட என்ன ஆகுது, அந்த கார் வந்து விபத்துக்குள்ளாகுது. அதுக்கு டிரைவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டதான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் எதுவாக இருந்தாலும் கார் விபத்தில் சிக்கிருச்சு. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து சட்லஜ் நதியில் கார் விழுந்துருது. இந்த நதியை பொறுத்த வரைக்கும், அதாவது சட்லஜ் நதியை பொறுத்த வரைக்கும் 1400க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் தொலைவுக்கு ஓடக்கூடிய ஒரு பெரிய நதி. அந்த நதியில் vetriduraisamy போன கார் வந்து உள்ள விழுந்துருச்சு. கார் தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. தகவல் தெரிஞ்சு காவல்துறை வர்றாங்க, மீட்பு படையினர் வர்றாங்க. காரில் இருந்தவங்க என்ன ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஓட்டுநர் வந்து அங்கே ஸ்பாட் அவுட் இறந்துடுறாரு. அவருடைய நண்பர், வெற்றியுடைய நண்பர் வந்து காயங்களோட மீட்கப்படுறாரு. ஆனால் வெற்றி துரைசாமியை மட்டும் காணோம். உடனே தீவிர தேடுதல் வேட்டை நடக்குது. தகவல் தெரிஞ்சு திரு சைதை துரைசாமியும் ஹிமாச்சல் போயிடுறாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய மகனை பற்றி தகவல் கொடுத்தா 1 கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த மாதிரி அவர் சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, விபத்து நடந்த இடத்த சுற்றியும் சட்லஜ் நதியை சுற்றியும் நிறைய வந்து ட்ரைபல்ஸ் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்கள யாராவது கூட தன்னுடைய மகனை காப்பாற்றி சிகிச்சை கொடுத்துட்ருக்கலாம், அவர் இன்னார்னு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஒருவேளை வந்து வெற்றிக்கு வந்து சுயநினைவு இல்லையோ என்னவோ, அதனால அவரால் தான் யாருன்னு சொல்ல முடியல, அப்படி கூட இருக்கலாம் இல்லையா. அதனால இந்த படங்களை பார்த்து நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அதில் ஃபோட்டோலாம் வரும் இல்லையா, அதை பார்த்து யாராவது வந்து நமக்கு தகவல் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அது எல்லா பெற்றோருக்கும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதே எதிர்பார்ப்பும் ஆவலும் தான் சைதை துரைசாமிக்கும் இருந்தது. அதனால் பணத்தை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை, எப்படியாவது தன்னுடைய மகனை பற்றின தகவல் கிடைச்சா சரி அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் அப்படின்னா வந்து மீட்பு படையை வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட விபத்து நடந்த இடத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே அந்த தேடுதல் வேட்டை நடைபெற்றது. ஏன்னா அந்த ஆறு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1400 கிலோமீட்டர் ப்ளஸ் தொலைவு ஓடக்கூடிய ஒரு ஆறு. அப்படி இருக்கும்போது இவர் எங்கே போனார், என்ன ஆனார், எங்கேயாவது உயிர் பிழைச்சி இருக்கிறாரா அல்லது காலமாயிட்டாரா, எதுவுமே தெரியலை. அதனால ஒரு வைடர் ஏரியா வச்சுட்டு ஒரு 15 கிலோமீட்டர், அந்த 1400ல 15ங்கிறது ஒரு ரொம்ப சின்ன நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனால் அந்த ஆற்றினுடைய தண்ணீர் போக்கு, வேகம் இதெல்லாம் ஒரு கணக்கு வச்சு இந்த இடத்துக்குள்ளே தான் வந்து அவர் இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு கணிப்பில் அந்த தேடுதல் வேட்டையை நடத்துனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காரை மீட்டுட்டாங்க. அதே போல் நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி அவருடைய நண்பரும் மீட்கப்பட்டுட்டார். வெற்றி துரைசாமியுடைய செல்ஃபோன் கிடைக்குது, லக்கேஜ்லாம் கிடைக்குது. ஆனால் அவரை பற்றின எந்த ஒரு தகவலும் இல்லை. தேடுதல் வேட்டை ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, ஒன்றுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு அப்டேட்டாக என்ன ஆகுது, ஒரு இடத்துல மனித மூளையோடைய திசுக்கள் வந்து கிடைக்குது. அது வந்து ஒருவேளை வெற்றியோடதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட் வர்றதுக்குள்ளேயே வெற்றி துரைசாமியுடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு. அதாவது 8 நாள் தேடுதலுக்கு பிறகு அந்த உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட saidai duraisamy அந்த 8 நாள்லேயே ஒரு நரக வேதனையை அவர் அனுபவிச்சிட்டாரு.
மகன் இறந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதும் ஒரு தந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் பையனுடைய இறுதிச் சடங்குக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கும் போது ரொம்ப கண்ணீர் மல்க உடைஞ்சு போய் அவருடைய கனவை நான் வந்து நிறைவேற்றுவேன், அவருக்கு பல கனவுகள் இருந்தது, மிக உயர்ந்த கனவுகள் இருந்தது, அதெல்லாம் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு பேசினார். ஸோ வெற்றி உயிரிழந்த தகவல் உறுதி செய்யப்பட்ட உடனே, அவருடைய உடல் மீட்கப்பட்ட உடனே அதை சென்னைக்கு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து பலர் வந்து அஞ்சலி செலுத்த வர்றாங்க. அவர் ஒரு திரைப்பட இயக்குனர், அது மட்டுமல்ல ஒரு அரசியல் தலைவரின் மகன், அது மட்டுமல்ல மனிதநேயம் IAS academy அப்படிங்கிற ஒன்று நடத்தி பலர் வந்து சிவில் சர்வீஸ் தேர்வுகளையும் குரூப் 1 போன்ற தேர்வுகளையும் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நமக்கு தெரியும், ஒரு UPSC படிக்கிறதுக்கோ அல்லது நீட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கோ லட்சங்களில் செலவு செய்யணும். ஆனால் அந்த மனிதநேயம் IAS அகாடமியை பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப இலவசமாகவே ரன் பண்ணாங்க சைதை துரைசாமியும் வெற்றி துரைசாமியும். இலவசமாக படித்து நீங்கள் IAS ஆகலாம். இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். எத்தனை ஏழை மாணவர்கள் அவர்களால் வந்து பயன்பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம நினச்சி பார்க்க வேண்டியிருக்குது. அதனால் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வெற்றி அவர்களுடைய மறைவுக்கு அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, எல்லாரும் அஞ்சலி செலுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் தலைவர்கள் பலரும், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், அதே போல் திரு வைகோ ஆகட்டும், திரு திருமாவளவன் ஆகட்டும், சீமான், எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்தினாங்க. திருமதி சசிகலா, அதே போல் திரைத்துறையை சேர்ந்த பலரும் வந்திருந்தாங்க, அஜித்குமார் வந்திருந்தார். இப்படி பலர் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு சென்னை கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் வெற்றியுடைய இறுதிச் சடங்குகள்லாம் நடந்தது. அதை தொடர்ந்து தான் அவருக்கு வந்து நினைவேந்தல் கூட்டங்கள் நடந்துட்டுருக்கு. அப்படி நடந்த ஒரு கூட்டத்தில் தான் திரு வெற்றிமாறன் வந்து பேசுகிறாரு. நான் என்ன செய்தாலும், அதாவது வெற்றிமாறனுக்கும் வெற்றி துரைசாமிக்கும் பழக்கம் ஏற்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன செஞ்சாலும் அதில் வெற்றி துரைசாமியோட பங்கு இருக்கும் அப்படின்னு வெற்றிமாறன் சொல்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் இயக்குனர் திரு bhagyaraj அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு அது வேற ஒரு பக்கம் சர்ச்சையாச்சு. ஆற்றுல மூழ்கிறவங்களை பற்றி அவர் ஒரு கதை சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டார். அதாவது ஒரு ஊரில் வந்து ஆற்றுல வந்து மூழ்கி போனவங்களை மீட்க ஒருத்தர் வந்து வரவே மாட்டேன்னு சொல்லுவாராம். அப்புறம் அவரை வந்து எல்லாரும் போய் கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்ட பிறகு அவருக்கு கொஞ்சம் அதிக பணம் வாங்கிட்டு வந்து மீட்டு கொடுப்பாராம். கடைசியில் விசாரித்து பார்த்தா அந்த ஆற்றுக்குள்ளே வந்து எல்லாரையும் மூழ்கடித்து கொலை செஞ்சதே அவர் தான், கொலை பண்ணி கொலை பண்ணி அவங்கள மீட்டு கொடுக்குற மாதிரி பணம் வாங்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி bhagyaraj அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவை வந்து வெற்றி துரைசாமியுடைய மரணத்தோடு சேர்த்து பேசினாங்க. அப்போ இதுவும் அதான் அப்படின்னு சொல்ல வர்றாரா, வெற்றி துரைசாமியோட மரணமே ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி bhagyaraj வந்து பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையெல்லாம் வந்தது. அவர் தரப்புலேருந்து நாங்கள் வேற ஒன்று சொன்னோம், அது வேறு மாதிரி புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி bhagyaraj தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. இதுக்கு நடுவில் bhagyaraj அவர்கள் வந்து எந்த ஊரை சொன்னாரோ அந்த ஊரை சேர்ந்த காவல்துறையினர் வந்து அப்படி ஒரு சம்பவமே இங்கே நடக்கலை, bhagyaraj வந்து எப்படி சொல்கிறாரு தெரியல அப்படின்னாங்க. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் Vetri Duraisamy-உடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்லாது திரைத்துறைக்கும் சரி, அதே போல் அந்த மனிதநேயம் IAS அகாடமியில் படித்து வந்த மாணவர்களுக்கும் சரி, இது ஒரு பேரிழப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிக குறைந்த வயது, 45 வயது தான். கிட்டத்தட்ட இளமை பருவத்தை கடந்து, அதாவது இளைஞர் அப்படிங்கிற இடத்த கடந்து ஒரு நடுத்தர வயது நபராகத்தான் vetri duraisamy இருந்தார். அதனால் 45 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த போல் ஒரு அகால மரணம் அடைந்திருப்பது வந்து நிச்சயமாக ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அவரை இழந்து வாழக்கூடிய அவருடைய தந்தை உட்பட குடும்பத்தினர் அனைவருக்கும், அதே போல் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். எல்லாமே வாழ்க்கையில் நடக்கும், அதை தாண்டி நம்ம கடந்து வரணும். ஏன்னா நமக்கு வேறு வழியே இல்லை. காலம் போடுற கணக்கை நம்மளால் நிச்சயம் மாற்ற முடியாது. அதனால் அந்த கணக்கின் வழி தான் நம்ம பயணிச்சாகணும்.